SIR ஓட்சோரி தேர்தல் ஆணையம் குறித்து அனல் பறந்த விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றிருக்கிறது. முக்கியமாக கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற வாக்கு திருட்டு, SIRக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலக்கெடு, இந்தியாவெங்கும் BLOக்களுடைய மரண ஓலங்கள், இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை, தலைமை தேர்தல் ஆணையரை வழக்கமாக இருந்த நடைமுறையை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இதிலிருந்து விலக்கி வைத்திருப்பது, தேர்தல் ஆணையர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பு, CCTV camera காட்சிகளை 45 நாட்களுக்குள்ளால அகற்றது, SIR பின்னணியில குடியுரிமையை பரிசோதிக்கக்கூடிய வேலை நடக்கிறது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை கிளப்பி எதிர்க்கட்சிகள் மிக பெரும் கொந்தளிப்பான ஒரு நிலையை பாராளுமன்றத்தில் உருவாக்கி இருந்தது. இதற்கு எதிராக அமித்ஷா அவர்கள் நேர்மையான, உண்மையான, நேரடியான பதிலை தந்தாரா, என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். இதுல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கிறார். எப்படி இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளை, அந்த அமைப்புகளுக்குள்ளால RSS சார்ந்த நபர்களை உள்ளால உருவாக்கி வைத்து கொண்டு போய் வைத்து அதன் மூலமாக தங்களுக்கு சாதகமான அத்தனை வேலைகளையும் இவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. அது போலத்தான் இப்போது தேர்தல் ஆணையத்தை இவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து பேசுறார். ஆனா இதற்கு பதில் சொன்ன அமித்ஷா அவர்கள் நேரடியான எந்த பதிலையும் சொல்லல. SIR பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கண்டறிதல், நீக்குதல், நாடு கடத்துதல் அப்படின்னா இது என்ன? குடியுரிமை சரிபார்க்கிறது, அதுதான், வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறத நேரடியாகவே சொல்றார். குடியுரிமையை சரிபார்க்க வேண்டிய வேலை உள்துறை அமைச்சகத்தினுடையது. உள்துறை அமைச்சகம் செய்யக்கூடிய இந்த வேலையை SIR மூலமாக தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய தேவை என்ன? அப்போ உங்களுடைய வேலையை அவர்கள் எடுக்க வேண்டிய நிலை எப்படி உருவாச்சு? உங்களுக்கான கடமை என்ன? இதுவே சட்டத்துக்கு புறம்பானது, ஜனநாயக நடைமுறைக்கு எதிரானது. இதற்கு இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க? வெளிநாட்டிலிருந்து கள்ளத்தனமா குடியேறி இங்க இருக்கிறவர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அதனால அவர்களுக்கு சாதகமாக நீங்க நடந்துக்கிறீங்க, அதனால தான் SIR உங்களுக்கு பதட்டத்தை உருவாக்குறது அப்படின்னு சொல்லி அப்பட்டமான ஒரு பொய்யை அமித்ஷா அவர்கள் வந்து சொல்றார். இதுல தான் மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களுடைய குற்றச்சாட்டு மிக மிக முக்கியமானது. இந்த பார்டரை தாண்டி, எல்லையை தாண்டி வெளிநாட்டினர் இங்க வந்து குடியேறாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம், பாதுகாப்பு படை இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்தியாவினுடைய பாதுகாப்பு படை தோல்வி அடைந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இன்னொன்று, அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எப்படி SIR மூலமாக பல லட்சம் வாக்காளர்களை, 65 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கி அதன் மூலமாக வெற்றியை பெற்றார்களோ அது மாதிரியான ஒரு வெற்றியை பெறுவதற்கு மேற்கு வங்கத்தில் இவர்கள் முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொந்தளித்து கொண்டிருக்கிறாங்க மம்தா பானர்ஜி அவர்கள். அதற்கு எதிராக இவர் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாரு? இந்தியாவினுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள் அசாம், மேகாலயா, திரிபுரா, பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மற்றும் ஜம்மு காஷ்மீர் இந்த பகுதிகளில் எல்லாம் நாங்கள் வேலி போட்டிருக்கோம், வேலி போடப்பட்டிருக்கிறது. அது வழியாக யாரும் நுழையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நுழையிறது ஒரே ஒரு இடம் மேற்கு வங்கம். கரெக்டாக எப்படி போய் பஞ்ச் பண்ணுறாரு பாருங்க. மேற்கு வங்கம் வழியாகத்தான் ஊடுருவல்காரர்கள் உள்ளால வாராங்க. அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை மம்தா பானர்ஜி அவர்கள் செய்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதாவது பார்டர் வழியா வாரது, பார்டர்ல நிற்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய படை. மத்திய அரசாங்கம் தான் இதை செய்யணும். ஆனால் மத்திய அரசாங்கம் செய்யாது. உள்ள வந்த பிறகு அதை பரிசோதனை பண்ணி தடை பண்ணக்கூடிய வேலையை, கைது பண்ணக்கூடிய வேலையை மம்தா பானர்ஜி அவர்களுடைய காவல்துறை செய்யணும். அதை வந்து பண்ணலை. இன்னும் என்ன சொல்றாரு, பீகார் மாநிலத்தில் இப்படித்தான் நாங்கள் வந்து நேர்மையான முறையில் SIR நடைமுறைப்படுத்தினோம், அதில் கள்ளத்தனமாக குடியேறி இருக்கிறவர்களை எல்லாம் நீக்கணும், வெளிநாட்டினருக்கு சப்போர்ட் பண்ணி அவர்களுடைய ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்கிறது காங்கிரஸ் மாதிரியான எதிர்கட்சிகள், அதை வந்து நாங்கள் தடை பண்ணுறோம். அங்கே இந்த ஓட்சோரி யாத்திரைன்னு சொல்லி ஒரு யாத்திரையை வந்து இவர் நடத்தினார் ராகுல் காந்தி அவர்கள், அங்கே தோல்வி அடைந்தார்கள். அது மாதிரி மம்தா பானர்ஜியும் ராகுல் காந்தியோட சேர்ந்து மேற்கு வங்கத்தில் இப்படி ஒரு யாத்திரையை நடத்துங்க, பேரணியை நடத்துங்க, அதன் மூலமாக பாஜக அங்க வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி பேசுறார். அதாவது நேர்மையான நேரடியான எந்த பதிலும் இல்லை, அதற்கு எதிர்மறையான வேற விஷயங்களை பதில் சொல்லாம ஒரு அரசியலாக இதை மாற்றக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள் கவனமாக, தந்திரமாக, நயதந்திரமாக வந்து பண்ணிட்டு இருக்கிறார். இன்னும் அவர் என்ன சொல்றாரு, இந்த நாட்டில் ஓட்டுக்கொள்ளை நடந்தது 3 தடவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முதல் தடவை நேரு அவர்கள் இந்த இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பிரதமரானதே ஓட்டு கொள்ளையில தான். சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு 28 ஓட்டுகள் வந்து வழங்கப்பட்டது. நேரு அவர்களுக்கு 2 வாக்குகள் தான் வழங்கப்பட்டது. ஆனால் அதை வந்து அந்த தேர்தலை வந்து செல்லாததாக்கிட்டு நேரு அவர்கள் பிரதமராக ஆனார். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் என்ன, அப்படி ஒரு விஷயமே அங்கே நடக்கல. மரியாதை நிமித்தமாக சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் வந்து ஒதுங்கி இருந்தார்.
மற்ற காங்கிரசாருடைய ஏகோபித்த ஆதரவின்படி ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய முதல் பிரதமராக பதவியேற்றார் அப்படிங்கிறது தான் தகவல். ஆனால் பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள் வெளியில பண்ணிட்டு இருக்கிறது வேற, பாராளுமன்றத்திலையும் அதைத்தான் தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொன்று, இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் பற்றி கேட்குறாங்க. இப்போ தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறதுல உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் இருப்பார், பிரதமர் இருப்பார், எதிர்கட்சி தலைவர் ஒருவர் இருப்பார், எதிர்கட்சியில் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர், இப்படி மூன்று நபர்கள் இருப்பாங்க. இப்போ மூன்று நபர்கள் இருக்கும்போது இவர்களுடைய எண்ணப்படி இவர்களுடைய விருப்பப்படி தேர்வு பண்ண முடியாது. உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கிறதுனால நியாயமான முறையில் இது நடக்கும் அப்படிங்கிறது தான் நடைமுறை. ஆனால் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியையே அதுலேருந்து தூக்கியாச்சு. தூக்கிட்டு பிரதமர், அவர்களுடைய கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இப்படி மூன்று நபர்கள். இதுல பெரும்பான்மை ஆளும் கட்சிக்கு இருக்கு. இப்ப இருக்கிறதுல அமித்ஷா அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறாரு, இன்னொன்று ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். இந்த மூன்று பேர்ல யார் எடுக்கக்கூடிய முடிவு வந்து செல்லுபடியாகும், நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இதன் மூலமாகவே தங்களுக்கு சாதகமான இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தப்படி, ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டினபடி, இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தப்படி தாங்கள் சொல்லக்கூடியதை நிறைவேற்றக்கூடிய நபர்களை இந்த தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்கிறாங்க. சரி, அது ஒரு வகை. இன்னொரு மிக மிக முக்கியமானது, இந்த தேர்தல் ஆணையர் எந்த குற்றம் பண்ணியிருந்தாலும், அது இந்த எலெக்ஷன்ல நடைபெறக்கூடிய தவறாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் அவர் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் சரி, அதை வந்து தண்டிக்க முடியாது. அவர் உயிரோடு இருக்கக்கூடிய காலம் வரை அவர் மீது வழக்கு தொடுக்க முடியாது என்கிற சிறப்பு சட்டத்தை தேர்தல் ஆணையருக்கு சாதகமாக வந்து இவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நாட்டில் இந்த சட்டம் இதெல்லாம் சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது, ஜனநாயக நடைமுறை வந்து நாசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இவர்கள் தவறு செய்வாங்க, தவறு செஞ்சாலும் எதிர்கட்சிகள் இவர்கள் மேலே வந்து வழக்கு தொடுக்க முடியாது அப்படிங்கிற ஆணவத்தினுடைய அடிப்படையில் தான், அப்படிங்கிற தந்திரத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சிசிடிவி கேமரா காட்சிகளை ஏன் வழங்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு இந்த 45 நாட்களுக்குள்ளாலே உங்களுக்கு புகார் இருந்தால் தெரிவிக்கலாமே, ஏன் அதற்குள்ளாலே தெரிவிக்க கூடாது? ஒவ்வொரு பூத்துகள்லையும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அளவில் இங்கே இந்த வசதிகள் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடைமுறை தேர்தல். அந்த தேர்தலில் பதிவு செய்யக்கூடிய காட்சிகளை ஏன் நீங்கள் தரல? ஒரு கேஸ் போடும்போதோ இல்லைன்னா ஒரு பிரச்சனையின் போதோ அதை கேட்கும் போதோ ஏன் நீங்கள் வழங்கலைன்னு கேட்டால் இப்படி ஒரு பதிலை இவர்கள் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ பீகார்லையும் சரி, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஹரியானா இந்த மாநிலங்கள்ல எல்லாம் ஓட்டுக்கொள்ளை வந்து நடந்திருக்கு. இப்போ ஏற்கனவே இப்போ பீகாரில் இந்த SIR நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகே பல அமைச்சர்கள், பிஜேபியினுடைய தலைவர்கள் வந்து டெல்லியில் ஓட்டு போடுறாங்க, அப்புறம் வந்து பீகாரில் வந்து ஓட்டு போடுறாங்க. இரட்டை வாக்குரிமை பலருக்கும் இருக்குது, லட்சக்கணக்கான வாக்குகள் அப்படி இருக்குது. அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய இந்த SIR நடைமுறை அங்கே சரியாக நடைமுறைப்படுத்தப்படலை அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க. அதற்கு எந்த விதமான பதிலையும் வந்து அமித்ஷா அவர்கள் பேசலை. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையம் பதில் சொல்றதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்றார். இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து கேஸுக்கு போங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றம் என்ன சொல்லும் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அப்போது எதுக்குமே நாங்கள் பொறுப்பெடுத்துக்க மாட்டோம், எதுக்குமே நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், நீங்கள் கத்துறதை கத்துட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான பதிலாகத்தான் இவர்களுடைய பதில் எல்லாமே இருக்குது. அந்த அளவுக்கு சின்னாபின்னமாக இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை வந்து இவர்கள் மாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த 2017லேருந்து நீங்கள் வந்து வெளிநாட்டினர் ஓட்டு போட்டு தானே நீங்கள் தேர்வாகி இருக்கிறீங்க, பிரதமராகி இருக்கிறீங்க. அப்போ அதையெல்லாம் வந்து டெலீட் பண்ணிடலாமா? இன்னொரு அற்புதமான விஷயத்தை அமித்ஷா அவர்கள் பேசுகிறாரு. வெளிநாட்டிலேருந்து ஊடுருவியக்கூடிய நபர்களால் இங்கே இருக்கக்கூடிய பிரதமர், முதலமைச்சர் இவர்களெல்லாம் தேர்வு செய்யப்பட்டால் நாடு வந்து பாதுகாப்பாக இருக்காது, நாடு மிக பெரிய சிக்கலுக்குள்ளால தள்ளப்படும். அதனால இந்த SIR மூலமாக அவர்களை களை எடுக்கக்கூடிய வேலையை செய்யணும். 2014க்கு பிறகுதான் நாடு வந்து சீரழிஞ்சு குட்டிச்சோராக வந்து போயிட்டுருக்கு. அதற்கு முன்னால் நாடு நல்லா தான் இருந்தது. அப்படி பார்த்தாச்சுன்னு சொன்னால் 2014க்கு பிறகு நீங்கள் பிரதமராக தேர்வானதே, நீங்கள் பல மாநிலங்களுடைய உங்களுடைய ஆட்சி அமைச்சிருக்கிறதே வந்து செல்லாது. நீங்கள் எல்லாம் பதவி விலகணும், பதவி விலகிட்டு திருப்பி ஒன்றையிலேருந்து நடத்தணும். அதுதான் உண்மை. அப்போ உண்மைக்கு புறம்பான சரியான நேர்மையான தகவல்களை கொடுக்காம, பதிலை கொடுக்காம ஒரு அரசியல் விவாதத்தை நிகழ்த்துறதுக்கு மூலமாக தப்பிக்கக்கூடிய வேலையை பாஜக வந்து செஞ்சிட்ருக்கு. நேர்மையான எந்த பதில்களும் இல்லை. பாராளுமன்றத்தில் கூட நமக்கு நேர்மையான பதில் கிடைக்காது, இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரியான சூழல் தான் நிலவிட்டுருக்கு. நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவர்கள் இன்னொரு விதமான பதிலை சொல்லுவாங்க. இப்பவும் ஓட்சோரி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இப்போ வெளிவந்திருக்கு. கேரளத்தில் அமைச்சர் சுரேஷ் கோபி அவர்கள் திருச்சூர்ல கழிந்த முறை வாக்களித்தார். ஆனால் இந்த முறை அவர் திருவனந்தபுரத்தில் ஓட்டு போட்டிருக்கிறார். இதனுடைய மர்மம் என்ன? அவங்க நினைச்ச நேரத்தில் திருவனந்தபுரத்தில் வந்து ஓட்டு போட முடியுமா? இப்படித்தான் பாஜக அவர்கள் நினைத்ததெல்லாம் நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு நியாயமான பதிலோ நியாயமான விஷயங்களையோ எதுவுமே சொல்லலை. நாங்கள் தொடர்ந்து இப்படி சொல்லிட்டு தான் இருப்போம், செய்துட்டு தான் இருப்போம், நீங்கள் கத்திட்டே கிடைங்க அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பதிலாக இருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம் இந்த தேர்தல் ஆணைய விவகாரத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.